Hi guys, welcome to Mokshi Talks. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகள் கொண்ட டி டுவெண்ட்டி தொடரை மூணுக்கு ஒன்று என்ற கணக்கில் இந்திய அணி கோப்பையை கைப்பற்றி விட்டது. ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டி இன்னைக்கு மும்பையில் இருக்கக்கூடிய அந்த வான்கேடா மைதானத்தில் இந்திய அணி இங்கிலாந்தை எதிர்கொள்ள இருக்கிறது. கோப்பையை கைப்பற்றியதுனால ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில சரியாக விளையாடாத வீரர்களுக்கும் பெஞ்சில் உட்கார வைக்கப்பட்ட வீரர்களுக்கும் மாற்றம் செய்யப்பட்டு இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் களம் இறங்க இருக்காங்களாம். சூரியகுமார் யாதவ் தலைமையில தான் இன்றைய போட்டியிலையும் இந்திய அணி களமிறங்க இருக்கிறது. பேட்டிங் மற்றும் பவுலிங்ல அதாவது மூன்று மாற்றங்களை செய்ய இருக்கிறாரு சூரியகுமார் யாதவ். அதுல ஒண்ணு, முதல் நான்கு டி டுவெண்ட்டி போட்டியில விளையாண்டு நான்கு போட்டிகளையுமே சேர்த்து முப்பத்தி ஆறு ரன்கள் மட்டுமே அடித்த ஓப்பனராக களமிறங்கிய சஞ்சு சாம்சனுக்கு ஓய்வு அளிக்கப்படுகிறது. அந்த இடத்துல சூரியகுமார் யாதவ் களமிறங்க இருக்காராம். அவருக்கு பதிலாக சர்மாவை பார்த்தீங்கன்னா இந்திய அணியில வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. அவர் ஆறாவது இடத்துல களமிறங்குறாரு. அதே போல ஆல்ரவுண்டரா துணை கேப்டனா செயல்பட்ட அக்ஷர் பட்டேலுக்கும் ஓய்வு வழங்கப்பட்டு அவருடைய இடத்துல வாஷிங்டன் சுந்தர் பார்த்தீங்கன்னா களமிறங்குறாரு. நான்காவது போட்டியில மாற்று வீரரா பந்து வீசிய ஹர்திஷ் ராணாவுக்கு பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவன் அணியில அவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படுகிறது. ஹர்தீப் சிங்கை உட்கார வச்சுட்டு அவருக்கு பதிலாக ராணாவை பார்த்தீங்கன்னா பந்து வீச வைக்க இருக்காங்களாம். இந்த மூன்று மாற்றங்களோட தான் இந்திய அணி பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில களமிறங்க இருக்காங்க. ஓப்பனரா சூரியகுமார் யாதவ், அபிஷேக் சர்மா, திலக் வர்மா, ரிங்கு சிங், ஹர்திக் பாண்டியா, சிவம் துபே, வாஷிங்டன் சுந்தர், ஜிதேஷ் சர்மா, வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய் மற்றும் ஹர்திஷ் ராணா இந்த பதினோரு பேர் கொண்ட இந்திய அணி தான் ஐந்தாவது டி டுவெண்ட்டி போட்டியில இங்கிலாந்துக்கு எதிராக களமிறங்க இருக்காங்க. அதே போல இங்கிலாந்துல இது வரைக்கும் விளையாண்ட அந்த பிளேயிங் லெவன் தான் இந்த ஐந்தாவது போட்டியிலையும் விளையாடுவாங்க அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.